வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கோயம்புத்தூரில் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய கான்சர்ட் நடந்திருக்கு. இசை நிகழ்ச்சி நேற்று நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில் annamalai அவர்கள் கலந்துக்கிட்டாரு. annamalai என்ன பண்ணியிருக்காருன்னா, மேடை ஏறின உடனேயே இசைஞானியுடைய காலில் விழுந்து ஆசி வாங்கியிருக்காரு. இசைஞானிக்கு பொன்னாடை போர்த்தி விட்டுருக்காரு. இந்த வீடியோலாம் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. annamalai ஸ்டேஜில் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே கூட்டத்தில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாரத் மாதா கி அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டிருக்காரு. பாரத் மாதா கி அப்படின்னு ஒருத்தர் கத்துன உடனேயே கூட்டம் கூட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஜே அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டாங்க. பாரத் மாதா கி அப்படின்னு இவர் சொன்னோன்னே அவங்கெல்லாம் ஜே அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டாங்க. இதை பார்த்துக்கு இருந்த ஒரு பெரியாரிஸ்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தந்தை பெரியார் அப்படின்னு கோஷம் போட்டிருக்காரு. ஆனா கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்டா இருந்திருக்காங்க. பதிலுக்கு அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. இந்த வாழ்த்து துதியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பாடவே இல்லையா. இதுல பெரியாரிஸ்ட் பயங்கர அப்செட்டு. இந்த வீடியோ பயங்கரமா ஷேர் ஆகி போக அசிங்கப்பட்டாங்க பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இப்ப திராவிடியன் ஸ்டாக்ஸ் மற்றும் பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இசைஞானி இளையராஜா அவர்கள் பொறுத்த வரைக்கும் பெரியார் குறித்து அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து ஒரு படம் வந்து எடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. அந்த படத்துக்கு இசையமைக்க மறுத்தார் இசைஞானி இளையராஜா அவர்கள். ஏன்னா இளையராஜா அவர்கள் ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறவர், ஈவேரா பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக நம்பிக்கை இல்லாதவர். ஸோ அப்போ என்னுடைய கொள்கைக்கு முரணாக இருக்கு ஈவேராவுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இசையமை இசையமைக்க மறுத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். அவருடைய கான்செப்டுக்கு annamalai போயிருக்காரு. பாரத் மாதா கி அப்படின்னு ஒருத்தர் சொன்னோன்னே கூட்டத்தில் பல பேர் ஜே அப்படின்னு கோஷம் போட்டிருக்காங்க. அதுக்கு போட்டியாக தந்தை பெரியார் அப்படின்னு ஒரு பெரியாரிஸ்ட் சொல்ல யாருமே அதை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற இந்த வீடியோவை பாஜக ஷேர் பண்ண இப்போ இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு தெரியுமா? இயற்கை விவசாயத்தில் சிறந்து விளங்கக்கூடிய தமிழக வேளாண் பல்கலைக்கழக மாணவருக்கு இனி ஒவ்வொரு வருஷமும் தங்க பதக்கத்துடன் கூடிய நம்மாழ்வார் விருது வழங்கப்படும். இந்த வருஷத்திலிருந்தே அந்த விருது வழங்கப்படும் அப்படின்னு கவர்னர் ரவி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வெளியான ஒற்றை புகைப்படம் வேதனையில் மக்கள் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஆர்சிபி ஐபிஎல்ல ஜெயிச்சாங்களா, வெற்றி கொண்டாட்டம் நடத்துறேன் அப்படின்னு கர்நாடகா கவர்மெண்ட் சின்னசாமி ஸ்டேடியத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்டேடியத்துடைய கெப்பாசிட்டியே முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் அந்த ஸ்டேடியத்தில் கூட முடியும். ஆனால் இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு ஷாக்கிங் டேட்டா கிடைச்சிருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு நிர்வாக தோல்வி தெரியுமா இது? நடத்த முடியும், கூட்டத்தை அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா, மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா இதை நடத்திருக்கணும். மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னா நடத்திருக்கவே கூடாது. அதுவும் கப்பை ஜெயிச்ச அடுத்த நாளே இந்த வெற்றி கொண்டாட்டம் நடத்தினதெல்லாம் பிளண்டர் மிஸ்டேக்கு அப்படின்னு பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. கோர்ட்ல கர்நாடகா கிரிக்கெட் போர்டு இருக்காங்களே, அவங்க கவர்மெண்ட் சொல்லி தான் இந்த வெற்றி கொண்டாட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவராக மாறிட்டாங்க. இப்போ கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு பெரிய சிக்கல் வந்து உதயமாயிருக்கு. இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் இறந்து போனாங்களே, அதுல ஒருத்தர் வயசு இருபது, அவர் பேரு பூமிக்கு, வயசு இருபது வயசு, அவர் இறந்து போயிட்டாரு.
அவருடைய உடலை வந்து அடக்கம் பண்ணியிருப்பாங்கல்ல, அதில் அவருடைய அப்பா வந்து படுத்துக்கிட்டு அழுகக்கூடிய புகைப்படம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. பையனுடைய உடல் புதைக்கப்பட்ட இடம் இருக்குல்ல, அது ஆசை ஆசையாக அப்பா பையனுக்காக வாங்கின இடமா. அந்த இடத்துல பையனுடைய உடலை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த விட்டு நான் நகர்ந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலேயே படுத்து கிடக்கிறாரு அப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ வேதனையாக தெரியுமா இருக்குது. அரசியல்வாதிகள் அவங்களுடைய பாலிடிக்ஸுக்காக இது மாதிரி. இப்போது ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்க, ஆர்சிபியை முன்னிலைப்படுத்தி இந்த வெற்றி கொண்டாட்டம்லாம் நடத்தினா நமக்கு வந்து ஒரு பாப்புலர் கிடைக்கும் அப்படின்னு இது மாதிரியான பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக தான் இந்த வெற்றி கொண்டாட்டமே உடனடியாக நடத்தப்பட்டுச்சு. இப்போ பாருங்க, பதினோரு பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் இறந்து போன தன்னுடைய பையனுடைய அந்த இடத்துல அடக்கம் செய்த இடத்துல அப்பா கதறி அழுகக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வைரலாக ஷேர் ஆகிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கடைசி டாபிக், வரலாற்றிலேயே முதன்முறையாக செஸ் ரேங்கிங் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டாப் டென்னில் நான்கு இந்தியர்கள் ஃபர்ஸ்ட் டைம் இடம் பிடிச்சிருக்காங்க டாப் டென்னுக்குள்ளே அப்படிங்கிற ஒரு ஹாப்பி தகவல் கிடைச்சிருக்கு. Gukesh fifth fifth rank, Praggnanandhaa sixth rank, Aravindh Chidambaram ninth ninth rank, Arjun Erigaisi அவர்கள் தேர்டு ரேங்கு. இந்த நான்கு பிளேஸ் பிடிச்ச இந்தியர்களில் மூன்று பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், ஒருத்தர் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.